செந்தமிழின் இனிமை.
குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோல திருக்குறளில் இருக்கக்கூடிய கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் ஐந்து படிக்கலாம் வாங்க. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. மீண்டும் சொல்கிறேன், இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த திருக்குறளுடைய பொருள் பார்க்கலாம். மெய்ப்பொருள் எனப்படுவது இறைவனின் புகழ். அத்தகைய இறைவனின் புகழை விரும்புகின்றவர்களுக்கு அறியாமையால் ஏற்படக்கூடிய இருள், இருளை சார்ந்த இரு வினைகள், நல்வினை தீவினை, இந்த இரு வினைகளும் வந்து சேருவது இல்லை என குறள் எண் ஐந்து நமக்கு குறிப்பிடுகின்றது. மீண்டும் பொருளை சொல்கிறேன். இறைவனின் மெய்யான புகழை விரும்புகின்றவர்களுக்கு அறியாமையால் ஏற்படும் இரண்டு வினைகளும் வந்து சேருவது இல்லை. என் கூட மீண்டும் குறளை சொல்லுங்க. குறள் எண் ஐந்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.